வணக்கம் மக்களே, வெள்ளரிக்காயும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வெள்ளரிக்காயினுடைய அதிசய நன்மைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலமும் கூட. ஏன்னா கோடைக்காலம் நெருங்கி வருது. நம்மளுக்கு வந்து நீர் சத்து வந்து ரொம்பவே இப்போ இந்த காலத்தில் தேவைப்படும். நம்ம உடலில் நீர் சத்து குறையிறதால இந்த கோடை காலத்தில் நமக்கு பலவிதமான பிரச்சனைகளும் ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு, அதே போல் அந்த பிரச்சனைகள் நம்ம வராமல் தடுக்க, குணப்படுத்திக் கொள்ள வெள்ளரிக்காயை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வெள்ளரிக்காயில் அந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது. வெள்ளரிக்காய் சத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆபத்தான நோய்கள் நமக்கு வராமல் தடுக்கும். புற்றுநோயிலிருந்து கூட நம்மளை வந்து இந்த வெள்ளரிக்காய் பாதுகாக்கும். மக்களை, நம்ம உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி போதுமான நீர் சத்துக்களை நம்முடைய உடலை தக்க வைக்கும். இதனால் இந்த கோடை காலத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான காயாக இந்த வெள்ளரிக்காயும் இருக்கும். இந்த வெள்ளரிக்காய் எடுத்துக்கும் போது உங்களுடைய சருமத்தில் வந்து என்னென்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுது, அதே போல் உங்களுடைய உடலில் என்னென்ன விதமான பிரச்சனைகள் குணப்படுத்தப்படுது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்முடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உங்களுடைய சருமத்திற்கு ஆரோக்கியம் அளிக்கும் வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். வெள்ளரிக்காயில் 95% வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து இருக்கு. உங்களுடைய உடல்ல தங்கக்கூடிய தீய நச்சுக்களை எல்லாமே இது இழுத்து சிறுநீரகத்துக்கு வந்து இந்த வெள்ளரிக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்தை அனுப்பிடும். இதனால உங்களுடைய சருமமும் வந்து பார்த்தீங்கன்னா மெருகேறும், சிறுநீரகமும் தன்னுடைய செயலை சரியாக செய்யும். உங்களுடைய சருமத்துக்கு ஆரோக்கியம் தரணும் அப்படின்னா நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி கோடை காலத்தில் வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. 95% நீர் சத்து அதிகமாக வெள்ளரிக்காயில காணப்படுறதால உங்களுடைய சருமம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குணமடையும். உங்களுடைய சருமம் வறண்டு இருக்காது, அப்படியே சாஃப்டா தெரிய ஆரம்பிக்கும். வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க உதவும் வெள்ளரிக்காய். அதாவது உங்களுடைய மெட்டபாலிசத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணும். நம்ம அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளினுடைய கலோரிகளை எரிக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம அதிகமாக கொழுப்புகள் இருந்திருக்கக்கூடிய, அதிகமாக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கும் போது அதை வந்து எரிக்கிறதுக்கு நம்ம வேற ஒரு உதவியை வந்து தேட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாவே அந்த கலோரிகளை தானாக வந்து எரிச்சிடும். எரிச்சிட்டு உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றம் மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், அதிகப்படுத்திடும். எனவே கலோரி வந்து உங்களுடைய உடலை அதிகரிக்காம உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக உடல் வந்து வெயிட் போடாது, தேவையில்லாமல் வந்து உங்களுடைய உடல் எடையை நீங்கள் அதிகரிச்சிக்க மாட்டீங்க, கண்ட்ரோலாக ஃபிட்டாக வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும் வெள்ளரிக்காய். உங்களுக்கு வந்து வாய் துர்நாற்ற பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் தினமும் வெள்ளரிக்காயை சாப்பிடுங்க. ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் அந்த கோடை காலத்தில் நீங்கள் தினமும் வெள்ளரிக்காய் சாப்பிடலாம். இதனால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது, நிறைய ஆரோக்கிய நன்மைகள் தான் இருக்கும். ஸோ இந்த வெள்ளரிக்காய் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய வாயில உண்டாகக்கூடிய கிருமிகளை போயிட்டு அழிக்கும், உங்களுடைய ஈறுகளை வந்து பலப்படுத்தும், அதோட வாய் துர்நாற்றத்தையும் கட்டுப்படுத்தும். வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு ஒரு துண்டு வெள்ளரிக்காயை நீங்கள் வாயில வச்சுக்கோங்க. 30 நொடிகள் வரைக்கும் நீங்கள் அதை வந்து உங்களுடைய வாயில வைங்க. அது உங்களுடைய வாயில இருக்கக்கூடிய கிருமிகளை அழிச்சு துர்நாற்றத்தை வந்து போக்கிடும். ஸோ நீங்கள் தொடர்ந்து வெள்ளரிக்காயை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேறி வாய் துர்நாற்றம் உங்களுக்கு மறைஞ்சிரும். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு வெள்ளரிக்காயை எடுத்துக்கலாம். நீங்கள் தினமும் வெள்ளரிக்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்து நீங்கள் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உடல் எடை குறைவதை நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. கொழுப்பு செல்களை வந்து இந்த வெள்ளரிக்காய் வந்து கரைக்கும். அதிக நீர் சத்து வந்து வெள்ளரிக்காயில் இருக்கிறதால கொழுப்பு, கார்போஹைட்ரேட் சத்துக்களை வேகமாக ஜீரணித்து அந்த சக்தியாக மாற்றிடும். மேலும் உங்களுடைய உடல் எடையை இது வந்து அதிகரிக்க செய்யாது.
வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதே போல் உங்களுடைய முகத்தில் வந்து சுருக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் கோடை காலத்தில் இந்த தாகம் ஏற்படுவது போன்ற பிரச்சனைகளை வந்து நீங்கள் முன்னாடியே தடுக்கணும் அப்படின்னாலும், உங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய நீர் வறட்சியெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து இந்த வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். அதே போல் இந்த கோடை காலத்தில் உங்களுக்கு ஹீட்டால் வந்து ஜீரண செரிமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி டைமெல்லாம் நீங்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா, நீங்கள் மலச்சிக்கல் போன அந்த செரிமான பிரச்சனைகள்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா கோடை காலத்தில் தொடர்ந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. கோடை காலத்தில் நீங்கள் தொடர்ந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் அப்புறம் நீர் சத்து ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது மலச்சிக்கல் பிரச்சனையும் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். ஸோ கண்டிப்பாக வந்து நீர் சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளரிக்காயை இந்த கோடை காலத்தில் முக்கியமாக எடுத்துக்கோங்க. கோடை காலத்தில் வரக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு இந்த கோடை காலத்தில் ரொம்பவே வந்து வெப்ப தாக்கத்தால் பாதிக்கப்படுவீங்க. ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளரிக்காயை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களை.